பகுத்தறிவாதி என சொல்லி கொள்ளவே லாயக்கில்லாத ஆசாமி கி.வீரமணி என சொல்லலாம். எப்படி என இந்த காணொலியில் பார்ப்போம். தங்களை பகுத்தறிவாதிகள் என்றும் நாத்திகவாதிகள் என்றும் சொல்லிக் கொள்வதற்கேற்ப தி.க.வினர் நடந்து கொள்கிறார்களா என்றோரு கேள்வியை எழுப்பினால். அவர்களின் யோக்கியதையை தெரிந்தவர்கள் நிச்சயமில்லை என தான் சொல்வார்கள். அவர்களின் யோக்கியதைக்கு ஒரு உதாரணம். இஸ்லாம் மதத்தைத் துறந்து நாத்திகர் ஆனவாகளுக்காக கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் அமைப்பு தொடக்கம் என்கிற தலைப்பில் பத்து ஜனவரி இருபத்திரண்டு அன்று தினமணி உட்பட பல்வேறு செய்திதளங்களில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அமெரிக்காவில் ஐரோப்பா நாடுகளில் மதத்தை துறந்து நாத்திகர்களாக கூடியவர்களை பற்றி பட்டியலிடுகிற விடுதலை. பக்கத்து மாநிலமான கேரளாவில் நாத்திகர்களானோர் குறித்து செய்தி போட மறுப்பது ஏன். இந்துக்கள் மதத்தை துறந்தால் அதை தலைப்பு செய்தியாக போடுகிற விடுதலை. முஸ்லிம்கள் தங்கள் மதத்தைத் துறந்தால் அதை செய்தியாக வெளியிட தயங்குவது ஏன். பயமா? நாத்திகனுக்கு எல்லா மதத்தையும் ஒன்று போல் பார்க்கிற அறிவில்லை என்றால் அவனென்ன நாத்திகன். மதத்தை துறப்பவர்களைக் கூட இந்து மதத்திலிருந்து வருகிறாயா. கிறிஸ்தவ மதத்திலிருந்து வருகிறாயா. இஸ்லாமிலிருந்து வருகிறாயா. என மதம் பார்த்து அந்த நாத்திகனை அரவணைத்தால் அதைவிட வெட்கக்கேடு வேறு உள்ளதா. அவ்வாறான அறிவு படைத்தவன் நாத்திகன் என்று சொல்லக்கூடிய தகுதியையே இழந்தவனாகிறானே. இந்த அடிப்படை உண்மைகூட தெரிந்து கொள்ளாமல் தங்களை நாத்திகர்கள் என கூறிக்கொள்வது பித்தலாட்டமின்றி வேறென்ன. சமீபத்தில் கூட இல்லாமியர்களிடம் தன் நாத்திக கருத்தை பேசியதற்காக. இஸ்லாமிய நாத்திகர் அனிஷ் ஜெசி எஸ்டி என்பவர் கைது செய்யப்பட்டார். கி.வீரமணி அது பட்டியே வாய் திறக்கவில்லை. சக நாத்திகன் ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டால் கூட. அவன் எந்த மதத்தை விமர்சித்து ஆபத்தில் சிக்கிக் கொண்டான் என பார்த்து விமர்சிப்பதா நாத்திகம். அதனை நாம் பகுத்தறிவு மோசடி என்போம். அத்தகைய அறிவு மோசடி பேர்வழிகள் இஸ்லாம் மதத்தைத் துறந்தவாகளுக்காக கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் என்று துவக்கப்பட்ட செய்தியை எப்படி வெளியிடுவார்கள். பல்வேறு மதங்கள் உள்ள ஒரு நாட்டில். எந்தெந்த மதத்தால் என்னென்ன அனர்த்தங்கள் நிகழ்கிறது என பார்ப்பதற்கே பயப்பபடுபவன் எப்படி பகுத்தறிவாதியாக முடியும்.
கேரள நாத்திகர்கள் செய்தியை அடிப்படையாக கொண்டு விடுதலை பத்திரிகைக்கு. பல்வேறு செய்திதாள்களில் வந்த தகவல்களைக் கொண்டு ஒரு கட்டுரை எழுதி அனுப்பினோம். மாதங்கள் பல ஆன நிலையிலும் பிரசுரிக்கப்படவில்லை அந்த செய்தி. பொதுவாக நம் செய்தி தளங்களின் மற்றும் பத்திரிகைகளின் யோக்கியதை எப்படி உள்ளது என்றால். நம் அனுபவத்தில் சொல்வது. யார் அனுப்பினாலும் யாரை பற்றி எதனை பற்றி எழுதி அனுப்பினாலும். அதில் உண்மை உள்ளதா என மட்டும் தான் சரி பார்க்க வேண்டுமே தவிர. அதை செய்தியாக போட்டால் அவர்களுக்கு பிடிக்காதே இதை செய்தியாக போட்டால் இவர்களுக்கு பிடிக்காதே. அலுவலகத்தில் பாம் வெடித்தால் என்ன செய்வது நமக்கும் பல சங்கடங்கள் நிகழுமே என தணிக்கை செய்து வெளியிடுகிற பயந்தாங்கொள்ளிகளாக தானே உள்ளார்கள். இதற்கு கம்யூனிஸ்ட்களின் தீக்கதிர் பகுத்தறிவாதிகளின் விடுதலை கூட விதிவிலக்கல்ல. நாம் பல பத்திரிகை செய்திதளங்களுக்கு பல கட்டுரைகளை அனுப்பி எதையும் பிரசுரிப்பதற்கு ஊடகங்களுக்கு திராணி இல்லாததால் நிராகரிக்கப்பட்டுள்ளதே தவிர அது உண்மை பேசவில்லை என்பதற்காக நிராகரிக்கப்படவில்லை. இனி இஸ்லாம் மதத்தை துறந்தவாகளுக்காக கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் அமைப்பு தொடக்கம் என்கிற செய்தியை பற்றி பார்ப்போம். கேரளத்தில் இஸ்லாம் மதத்திலிருந்து வெளியேறியவாகள் எதிர்கொள்ளும் பிரச்னைகளுக்கு தீர்வு காணும் நோக்கில். கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அந்த அமைப்பின் தொடக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் அமைப்பின் நிர்வாகிகள் கொச்சியில் ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளாகளைச் சந்தித்தனா. அப்போது அந்த அமைப்பின் நிர்வாக உறுப்பினா ஆரிஃப் ஹுசைன் கூறுகையில். கேரளத்தில் இஸ்லாம் மதத்தைத் துறந்த ஒரே காரணத்துக்காக. அந்த மதத்திலிருந்து வெளியேறியவாகள் இன்னல்களை எதிர்கொள்கின்றனா. அவற்றை பிற மதத்தினரின் இன்னல்களுடன் ஒப்பிட முடியாத வகையில். அளவுக்கு அதிகமாக உள்ளது. இஸ்லாம் மதத்திலிருந்து வெளியேறியவாகள் உடலளவிலும் மனதளவிலும் அச்சுறுத்தப்படுகின்றனா. சமூகத்தில் வாழ்வதற்கான அனைத்து நிலைகளிலும் புறக்கணிக்கப் படுகின்றனா. அவர்களின் அடிப்படை உரிமைகள் சுதந்திரம் மற்றும் கண்ணியத்தை பாதுகாக்கவும். அரசியலமைப்பு உரிமைகளை உறுதி செய்யவும். கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் என்ற அமைப்பை தொடங்குவது அவசியமாகியுள்ளது. என்று தெரிவித்தார். இது போன்ற அமைப்பு நாட்டில் அதிகாரபூர்வமாக தொடங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு உள்ளது இதுவே முதல்முறை என்று தெரிவித்த. கேரளத்தின் முன்னாள் முஸ்லிம்கள் நிர்வாகிகள் ஜனவரி ஒன்பதாம் தேதியை அந்த அமைப்பின் தொடக்க தினமாக அறிவித்தனா. என்கிறது அந்த செய்தி.
கி.வீரமணி போன்ற பகுத்தறிவு பழம் தின்று கொட்டை போட்ட பெரிசுகள் ஏன் இதைப் பற்றி பேச வேண்டும் என கூறுகிறோம் என்றால். மேற்கண்ட செய்தியில் இஸ்லாமிலிருந்து வெளியேறியவர்களின் இன்னல்களை. பிற மதத்தினரின் இன்னல்களுடன் ஒப்பிட முடியாத வகையில். அளவுக்கு அதிகமாக உள்ளது. என்பதற்காகவாவது அவர்களுக்கு அனுசரணையாக தி. க. பேர்வழிகள் இருக்க வேண்டாமா. தஸ்லிமா நஸ்ரின் விஷயத்தில் பார்த்தோமே தி. க. வினரின் பயன் சுபாவ அனுசரணையை. சக நாத்திகனுக்கு உதவுவதற்கு திராணி இல்லாமல். நாத்திகன் என ஏன் கூறிக் கொள்ள வேண்டும். இருக்கிற அடைமொழிகளெல்லாம் போதாது என்பது போல். பகுத்தறிவு போராளி என்றொரு புது அடைமொழி வேறு. வெட்கக்கேடு. ஒன்று முதல் பதினைந்து வரை ஜனவரி இரண்டாயிரத்து பதினொன்று தேதியிட்ட கி. வீரமணியின் உண்மை இதழில். பாரெங்கும் பரவும் பகுத்தறிவு பாகிஸ்தானை விடுமா. என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அதில் கூறப்பட்டிருந்தது. உலகெங்கும் அறிவியலாலும் கேள்வி கேட்கும் அறிவாலும் இன்று பெருகிவரும் நாத்திகம் இஸ்லாம் மதத்தை மட்டும் விட்டு வைக்குமா. அதீதக் கட்டுப்பாடுகளை கொண்ட இம்மதத்திலிருந்து வெடித்து கிளம்பியிருக்கின்றன புரட்சி குரல்கள். இப்போது பகுத்தறிவுச் சிந்தனை பரவத் தொடங்கியிருக்கிறது பாகிஸ்தானில். மிகக் குறைந்த எண்ணிக்கையிலான பாகிஸ்தான் இஸ்லாமிய இளைஞர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை தொடங்கியிருக்கிறார்கள். நாங்கள் இஸ்லாமை துறந்து நாத்திகர்களாவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எண்ணிக்கையில் இவர்கள் குறைவாக இருந்தாலும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் கட்டளைகளும். கட்டுப்பாடுகளும் அவர்களின் சிந்தனை மாற்றத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. என்கிறது உண்மை வெளியிட்ட கட்டுரை. கேரள முஸ்லிம் நாத்திகர்களைப் பற்றி செய்தி போட தான் கி. வீரமணிக்கு பயம். பாகிஸ்தான் நாத்திகர்களைப் பற்றி தைரியமாக போடுவார். ரெம்ப தூரத்தில் இருக்கிறார்களே. உண்மை இதழில் வந்த அந்த நாத்திகர்கள் குறித்த கட்டுரையை வாசித்தபோது என்ன ஞாபகத்திற்கு வந்தது என்றால். கூரை மேல் ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானாம் எனும் பழமொழி தான். பஸ் பிடித்து பக்கத்து ஊரில் காட்டத் திராணியில்லாத பகுத்தறிவை. பிளேன் பிடித்து போய் பாகிஸ்தானில் காட்டப் போகிறார்களாம். முதலில் கேரளாவில் பகுத்தறிவை காட்டுங்கய்யா. பிறகு பாகிஸ்தான் போகலாம். கேரளாவிலுள்ள நாத்திகர்களுக்கு தான் இங்குள்ள பகுத்தறிவாதிகளின். நாத்திகவாதிகளின் அனுசரணை தேவைப்படலாமே தவிர பாகிஸ்தானியர்களுக்கல்ல.